மக்களுக்கான பிரச்சனைகளை கலந்து விவாதிக்க வேண்டிய ஒரு சட்டமன்றத்திலிருந்து தன்னுடைய சுய விருப்புகளுக்காக அப்பப்போ டக்கு டக்குன்னு கிளம்பி கிளம்பி மோடி எனக்கு ஃபோன் பண்ணல, அமித்ஷா என்னை கூப்பிடல, உடனே நான் வெளிநடப்பு பண்ணுறேன்னு சொல்கிறது வந்து பழைய சொரக்கா தானேங்க. இதில் என்ன புதுசாக இருக்குது? சட்டியில் இருந்தால் தானே ஆப்பையில் வரும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக சும்மா எடப்பாடி அவர்கள், அவர் தான் சொல்லணும். எதுக்குமே வாயை திறக்க மாட்டேன்னா அப்புறம் என்னத்துக்கு? டப்பிங்கில் மட்டும்தான் பேசுவேன்னா இது என்ன என்னது இது? கூட்டணியெல்லாம் என்னென்ன? நமக்கு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி நல்லாட்சி நடக்குது. ஒருவர் மட்டுமே வாழக்கூடிய ஒரு நாட்டாங்குடிங்கிற கிராமமாக ஒட்டுமொத்த உலகத்திற்கும் வந்த ஒரு செய்தி மிகவும் வேதனைக்குரியது. அதில் ஒரு கிராமம் உருவாகுவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. நமது முன்னோர்கள் நமக்காக அடுத்த தலைமுறைக்காக உருவாக்கி வைத்த அந்த கிராமம் நம்மளுடைய கண்ணெதிரிலேயே ஒரு அழிவு பாதையை நோக்கி போகுது அப்படிங்கிறது ரொம்ப வேதனைக்குரிய அந்த செய்தியாக நான் அதை பார்த்தேன். அப்போ அதை பற்றி விசாரிக்கும் பொழுது அருமை சகோதரர் திருச்செல்வம் அவர்களும் நமது பாஸ்கரவேல் அவர்கள்லாம் இணைந்து இந்த கிராம நிர்வாகிகள், இங்கே இருக்கக்கூடிய ராமரை போன்ற பெரியவங்கள்லாம் ஒருங்கிணைந்து மீண்டும் இழந்த இந்த கிராமத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இறங்கி நம்ம சிவகங்கை மாவட்டத்தினுடைய மாவட்ட நிர்வாகம் கலெக்டர் அவர்கள் மிக ஒத்துழைப்புகளோடு பல நல்ல காரியங்களை தொடர்ச்சியாக அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் நாட்டாக்குடி கிராம மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் மனப்பூர்வமான நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இருக்கக்கூடிய இந்த ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய இந்த மக்களே தங்களால் இயன்ற ஒரு பணத்தை கொடுத்து, அதே மாதிரி இப்போ நடிகர் கார்த்திக் மாதிரி வேறு வெளியிலிருந்து நிறைய பேர் வெளிநாட்டுகளில் இருக்கக்கூடிய இந்த கிராமத்தை சார்ந்தவங்கெல்லாம் கூட உதவி பண்ணி இன்றைக்கி ஒரு ஒரு முக்கால்வாசி இடங்கள் பென்சிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னால் இயன்ற ஏதாவது ஒன்று இந்த கிராமத்துக்கு செய்யணும் அப்படின்னு நானாக முன் வந்து விருப்பப்பட்டு நானே அவங்கள தொடர்பு கொண்டு நான் இங்கே வந்தேன். ஸோ வந்த இடத்துல எனக்கு அவங்க சில கோரிக்கைகள் வச்சுருக்கிறாங்க. நிச்சயமாக பொருளாதார ரீதியாக நான் பெரிய ஆளாக இல்லாட்டியும் கூட மன ரீதியாக நான் பெரியவன். அதனால் என்னால் முடிந்ததை நான் நிச்சயமாக இந்த கிராமத்துக்கு செய்வேன். இப்போது ஒரு சட்டமன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களுக்கான பிரச்சனைகளை கலந்து விவாதிக்க வேண்டிய ஒரு சட்டமன்றத்திலிருந்து தன்னுடைய சுய விருப்புகளுக்காக அப்பப்போ டக்கு டக்குன்னு கிளம்பி கிளம்பி மோடி எனக்கு ஃபோன் பண்ணல, அமித்ஷா என்னை கூப்பிடல, உடனே நான் வெளிநடப்பு பண்ணுறேன்னு சொல்கிறது வந்து கேலி கூத்தாரு. அவர்களுக்கு வாக்களித்தவர்களை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கி அந்த மக்களை அவமானப்படுத்துகிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக சும்மா எடப்பாடி அவர்கள்ங்கிறது என்னுடைய கருத்து.
ஆனா அவரோட தேர்தல் அறிக்கை எப்படின்னு பாக்குறீங்க? அதிமுக தேர்தல் அறிக்கை இப்ப கொடுத்தது எப்படின்னு?
பழைய சொரக்கா தானேங்க. இதில் என்ன புதுசாக இருக்குது? சட்டியில் இருந்தால் தானே ஆப்பையில் வரும். அம்மாவும் தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்குறாங்க.
நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் இன்றைக்கு மக்கள் திட்டங்கள் என்பது குறிப்பாக நான் மிகைப்படுத்தியோ இல்லை வேற ஒரு இதுக்காக நான் சொல்லலை. இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே மக்களுக்கான திட்டங்கள், புது புது திட்டங்களை மிக தைரியமாக மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய நிதிகளை கூட எதிர்பார்க்காமல் மாநில வருமானத்திலே இருந்து மகத்தான திட்டங்களை, மக்களுக்கான திட்டத்தை ஒவ்வொரு நாளும் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். ஆகவே அவருடைய திட்டங்கள் மக்களிடத்திலே சென்றடைஞ்சிருக்குது, சென்றுகிட்டே இருக்கு. இன்னும் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்த திட்டங்களை விட மக்கள் எதிர்பார்க்காத திட்டங்களை எல்லாம் கொடுத்து, இப்போ குறிப்பாக இப்போ பென்ஷன் தொகைகளெல்லாம் அறிவித்த திட்டங்கள் இப்படி நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ அந்த விதத்தில் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வருடைய திட்டங்கள் வந்து மக்களிடத்தில் மிக வரவேற்பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் வரக்கூடிய தேர்தலுக்கான அவருடைய தேர்தல் அறிக்கையிலும் தேர்தல் திட்டங்கள் வந்து மிக பிரமாதமாக இந்தியாவை உற்று நோக்கக்கூடிய ஒரு அறிக்கையாக அது இருக்குன்னு நான் நம்புகிறேன். திட்டமிட்டு ஆளுநர் அவர்கள் மாநில அரசுடைய வளர்ச்சியை தடுக்கிறதும், மக்களுக்கான நல்ல திட்டங்கள் கொண்டு வந்து அதை முடக்கிறதும் அவங்களுக்கு ஒரு சுயநல போக்கில் தான் செயல்படுறாங்க. கூட்டணியெல்லாம் என்னென்ன, நமக்கு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி நல்லாட்சி நடக்குது, இந்த ஆட்சி தொடரணும். இன்னும் ஒன்று, பாஜக ஆர்எஸ்எஸ் போன்ற சங் பரிவார கூட்டத்துக்கிட்ட இருந்து இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கான தைரியம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மட்டும்தான்.
மும்பையில் முப்பது ஆண்டு காலம்.
நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா? நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
கொடுத்தா போட்டியிடுவேன்.
தனியாவா இல்லை டிஎம்கே?
நான் டிஎம்கே கூட தான். நான் போன முறையே பி பாராளுமன்ற தேர்தலில் நான் கூட்டணியை வச்சு நான் வந்து தென் மாவட்டங்கள் முழுக்க நான் வந்து எதுக்காகனா இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், இந்த சங் பரிவார சித்தாந்தம், இந்த பார்ப்பன சித்தாந்தம், இந்த ஆரிய சித்தாந்தம் தமிழ்நாட்டில் எந்த காலத்திலையும் மதத்தின் ரீதியாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய இந்த தீய சக்திகளுக்கு தமிழகத்தில் இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற உயர்ந்த எண்ணத்தில் தான் நான் அவங்களுக்கு பணியாற்றினேன். அது தொடரும்.
ஆனால் சினிமா துறையில.
விஜய் வந்து தொடர்ந்து ரெண்டு முறை சிபிஐக்கு விசாரணைக்கு போயிருக்காரு. இது வந்து அழுத்தம் கொடுத்து அவரை கூட்டணி கொண்டு வரக்கூடிய முயற்சியா சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவரை தான் கேட்கணும். ஏன்னா அவர் தான் சொல்லணும். எதுக்குமே வாயை திறக்க மாட்டேன்னா அப்புறம் என்னத்துக்கு? டப்பிங்கில் மட்டும்தான் பேசுவேன்னா இது என்ன என்னது இது?